பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
சார், என் பேர் ஜி தனலட்சுமி. நான் வந்து இந்த எக்ஸ் கவுன்சிலராக இருந்திருக்கேன். 2006 to 2011 Congress கட்சி வேட்பாளராக நகரமன்ற உறுப்பினராக இருந்திருக்கேன். இந்த கோவில் வந்து பழையமா வாய்ந்த கோயில். இந்த கோயில்ல வந்து எதிர்க்க எந்த கோயில் வடபழனிக்கு அடுத்தா போல இந்த கோயில் எதிர்க்க குளம் இருந்தது. இதை பக்கத்துல இருக்கிறவங்க அதை ஆக்கிரமிச்சிருந்தாங்க. என்னகிட்ட வந்து நிறைய பேர் முறையிட்டாங்க, நீங்க கவுன்சிலரா வந்திருக்கீங்க, இந்த இடத்துல வந்து நீங்க குளம் கட்டி நீங்க எங்களுக்கு ஒரு விருத்தி செய்யணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி நானும் வந்து குளத்துக்காக போராட சொல்ல குளம் பக்கத்துல இருக்கிறவங்க வந்து எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணி எங்களை ரொம்ப எந்த அளவுக்கு கேவலப்படுத்தணுமோ எல்லாம் படுத்துனாங்க. ஆனா என்னோட கூட இருந்த சகோதரர்கள், கட்சிக்காரர்கள் அனைவருடைய முயற்சியாலையும் என்னுடைய திறமையாலையும் எல்லோராலையும் இந்த குளம் நான் எடுக்கப்பட்டது. அவர் ரொம்ப கட்சி போராடி பண்ணி தான் இந்த குளத்தையும் எடுத்தோம். அதுக்கப்புறம் பிறகு வந்து இந்த இடத்த கும்பாபிஷேகம் பண்ணி ரொம்ப நாள் ஆனதுனால இது கும்பாபிஷேகம் பண்ணலான்னு சொல்லி இந்த கோவிலை ஆரம்பிச்சதுனால இருந்து அதே குளத்துக்கு பிரச்சனை பண்ண அவங்களே இந்த பக்கத்துல இருக்கிற கோயில் சொத்து என்னதுன்னு சொல்லி அவங்கள பிரச்சனை பண்ணாங்க. நாங்க எவ்வளவு தாழ்மையா போய் போய் எத்தனையோ பேரை கூட்டிட்டு வந்து எல்லாம் பண்ணாங்க. ஆனா இருந்தாலும் இந்த இடம் வந்து கோயிலுடைய சொத்துன்னு சொல்லிட்டு கோர்ட்டு மூலியமா ஆர்டர் வந்துருச்சு. நாங்க இடிக்க சொல்ல எந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணோமோ அந்த அளவுக்கு பண்ணிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க. இருந்தாலும் நாங்க அந்த கடவுளுடைய சுப்பிரமணிய சுவாமி கடவுளுடைய முயற்சியாலையும் நாங்க இந்த அளவுக்கு வந்துட்டோம். இது பழமை. எந்த ஆலந்தூர்ல எந்த ஊர்லயுமே சுப்பிரமணியருக்குன்னு தனி கோவில் கிடையாது. இது மட்டும்தான். எந்த இடத்துல இருந்தாலும் இந்த ஆலந்தூர்ல பக்கத்துல இருக்கிற இடத்துல கூட சுப்பிரமணிய சாமி கோவிலே கிடையாது. எங்கெங்க இருந்து வரலாம் வந்திருக்காங்க. இது ரொம்ப தொன்மையா வாய்ந்த கோயில். 1876ல இருந்து இருக்கு இந்த கோவில்.
இது வந்து ஏதோ என்னோட சேர்ந்தவங்க, என்னுடைய கட்சிக்காரங்க, என் பிள்ளையுடைய நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து நாங்க இதை கொண்டு வந்துட்டோங்க.
இப்ப அந்த கோயிலை வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
யார் அவங்க ஆக்கிரமிச்சவங்க யாரு?
ஆக்கிரமிச்சு அந்த கோயில் ஒட்டின வீடு சார்.
ஓ சரி.
கோயில் ஒட்டின வீடு. கோவிலுக்கும் அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க சம்பந்தம் கிடையாது. அந்த கோவில் பக்கத்துல இருக்கிற இடத்த வந்து இவங்க ஆக்கிரமிச்சதுக்காக ரொம்ப நாளா அது இருந்தது. ஆனா அந்த கோவில் நிர்வாகிகளும் இந்த தெருவை சார்ந்த அனைவரும் எங்கள் நான் 2006ல இருந்து 2011 கவுன்சிலரா இருந்திருக்கேன். அப்ப என்கிட்ட கொடுத்த மனு வந்து இந்த கோவில் எதிர்க்க ஒரு குளம் இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதனால நாங்க வந்து எங்க நான் நகராட்சி மூலியமா நான் ஒரு இது போட்டு குளம் கட்டுறதுக்காக நீங்க தீர்வு கொண்டு வந்தோம். ஆனா வந்து குளம் எடுக்க சொல்லலாம் ரொம்ப எங்களை வந்து குளத்தை எடுக்க விடாம ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க எங்களை. இருந்தாலும் நாங்க வந்து என்னுடைய மகனுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க, அரசியல்வாதிங்க எல்லாருடைய அனுகிரகத்தாலையும் கடவுளுடைய சுப்பிரமணிய சாமி அனுகிரகம் கண்டிப்பா அந்த இடத்து கோயில் இடத்துக்கு குளம் வரணும்ட்டு எல்லாருடைய அனுகிரகம், தெருவில் இருக்கும் அத்தனை பேருடைய அனுகிரகத்தாலையும் அந்த கோயிலுக்கு எதிராக குளம் எடுத்துட்டு வந்தது எனக்கு ரொம்ப பெருமையாவும் இருக்கு. இது நம்ம சாதிச்சோன்னு எனக்கு இது எனக்கு மட்டும் இல்ல, என்னை சேர்ந்தவங்க அத்தனை பேருக்கு இருக்குது.
இப்ப இந்த வேலை நடந்துட்டு இருக்கு.
ஆமா, பண்ண போறோம், நடந்துட்டு இருக்கு.
இது வந்து கும்பாபிஷேகம் பண்ண போறீங்க, அதனால இந்த வேலை நடந்துட்டு இருக்கு. இப்ப இந்த பின்னாடி கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, இது வந்து 1.75 கிரவுண்டுங்கிறாங்க.
ஆமாங்க, கண்டிப்பா.
இது வந்து இடத்துல வந்து முள்ளு செடி புதரா கிடந்துச்சு.
ஆமா,
இப்ப நீங்க அதை கிளீன் பண்ணி விவசாயம் பண்ண போறீங்க இடம் அதான்.
நாங்க வந்து அந்த இடத்த, இது வந்து கோவிலுடைய இடம், இது கோவிலுடைய இடம், அவங்களுடைய இடம் கிடையாது. இந்த கோவில்ல வந்து 2 பேர் இருந்தாங்க.
சரி, நீங்க இதெல்லாம் இந்த இப்ப வேலை பாக்குறத அவங்க பண்ணக்கூடாதுன்னு தடுக்கிறாங்களா?
பண்ணக்கூடாது, தடுக்கிறாங்க.
சரி.
இந்த இடத்துல இருந்தவங்க வந்து அவர் இறந்துட்டாரு, அவரும் இறந்துட்டாரு. அவங்க ஒய்ஃபும் வந்து அவங்க காஞ்சிபுரம் சின்ன வீடு இடிஞ்சு போயிட்டு அவங்க போயிட்டாங்க.
ஓ, இதுல ஏற்கனவே வீடு இருந்துச்சு அதுல. ஓகே,
அவங்க வந்து எனக்கு இந்த வீடே வேண்டான்னு போயிட்டாங்க.
சரி
ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க, அவங்க பொண்ணு வெளியில இருக்க வேண்டாம் இதுன்னு விழுந்துட்டு போயிட்டாங்க.
சரி
ஆனால் அவங்களே வந்து கோவில் இடம் எடுத்துட்டு கோவிலுக்கு எடுத்துன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
சரி.
ஆனா இவங்க வந்து இது என்னுடைய இடம்ட்டு அது வேலை செய்யாம தடுக்கிறாங்க.
ஓ, யாரையுமே வேலை செய்ய விடாம தடுக்கிறாங்க.
யாரும் வேலை செய்யாம தடுக்கிறாங்க. அவர் எங்க வீட்டுக்காரர் இருந்தாலும் அனாவசியமா அவரை பேசுறாங்க, ரொம்ப பண்றாங்க. இருந்தாலும் அவர் வந்து வீட்டுல சொல்றதும் கிடையாது.
சரி
சரி விட்டு பிரச்சனை வேணாம், நமக்கு தேவை கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடக்கணும், பக்கத்துல யாகசாலை கட்டணும், இதுதான் அவர் முடிவு எடுத்தார்.
சரி சரி.
சார், என்னுடைய பெயர் சி கோவிந்தராஜ். நான் 1967ல இருந்து ஒரு சமூக வேலையில ஈடுபட்டவன். அந்த ஈடுபாடு எனக்கு கொஞ்சம் அதிகம். ஜனநாயக சோசியலிச சங்கம் சொல்லிட்டு ஒரு சங்கத்தை ஆரம்பிச்சு அதுல ஒரு லைப்ரரியை ஒண்ணு வச்சு
ஓ, நீங்க தான் ஆரம்பிச்சீங்க,
என்னுடைய முன்னோர்கள்லாம் ஆரம்பிச்சாங்க.
ஃபாலோ பண்றீங்க.
அவங்களாம் மறைஞ்சதுக்கு ஃபாலோ பண்ணி கிட்டத்தட்ட 22 வருஷமா அதுல செக்ரட்டரியா இருந்தேன் நான்.
ஓ.
எவ்வளவு எலெக்ஷன் வரப்பெல்லாம் என்னதான் தேர்ந்தெடுப்பாங்க, அந்த போஸ்டாவே வந்தேன் நான்.
சரி,
ஆகையினால அதை ரொம்ப சிறப்பா செயல்பட்டது காரணத்தினால ரொம்ப நல்ல பேரு எங்களுக்கு. ஏன்னா ஒரு லைப்ரரி பண்றது வந்து உலகத்துல கல்வி அறிவு, அந்த நான் பெருந்தலைவர் காமராஜனுடைய வழியை பின்பற்றவன்.
பெரிய விஷயம். கண்டிப்பா. ஓ,
ஆகையினால எனக்கு அது மேல ரொம்ப, அவர் மேல ரொம்ப விருப்பம் கொண்டு அது பண்ணேன். அதுக்கப்புறம் என்னுடைய மனைவி 2006ல இருந்து 2011 தனலட்சுமி, அவங்க வந்து இந்த வார்டு கவுன்சிலரா இருந்தாங்க. அப்ப அந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சி மூலமா நாங்க திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, அந்த கூட்டணியில நின்று ஜெயிச்சாங்க.
என்ன கட்சி மூலமா நின்னாங்க? சரி
ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து ரொம்ப நாள் டிமாண்டு, இந்த கோயில் எதிர்க்க இருந்த குளம் 1881 மேஜர் டைலருங்கிற ஒரு ஜட்ஜி வந்து அந்த குளத்தை எடுத்திருக்காரு. அந்த கல்வெட்டு அங்க வெளியே இருக்கு.
சரி
அந்த நாளடையில துந்தி போச்சு. அது துந்தி போனதுனால என்னுடைய மனைவியும் நானும் என்னுடைய மூதையர் ஒருத்தர் இருக்காங்க, அவங்க எல்லாம் வந்து இந்த கோயில் இருக்க குளத்தை எடுக்கணும் அப்படி ரொம்ப பாடுபட்டாங்க. நாங்க என்னுடைய மனைவி ஒரு தீர்மானம் ஒண்ணு கொடுத்து, அப்ப நகராட்சி, இப்பதான் கார்பரேஷன், நகராட்சியில வந்து ஒரு இந்த குளத்தை கட்டணும், RS Bharathi அவர்கள் சேர்மன், இது கட்டணும் அப்படின்ன உடனே அவரும் ஒத்துக்கிட்டு 2.25 லட்சம் ரூபாய் அதுக்கு சாங்ஷன் பண்ணாங்க.
சரி,
பட் மாவட்ட ஆட்சியர் ஒரு 8.25 லட்சம் ரூபாய் சாங்ஷன் பண்ணாரு. அது மழை நீர் சேகரிப்பு தானே அது.
ஆமா.
அந்த மழை நீர் சேகரிப்பு அந்த இடத்துல இருக்கவங்க அத்தனை பேருக்குமே நீரோட்டம் இருக்கும். ஆகையினால 10.5 லட்சம் ரூபாயில அந்த குளம் எடுக்கப்பட்டது.
சரி,
அந்த குளம் எடுக்கிறப்ப கொடுத்த டார்ச்சர் இருக்குங்களே, கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அவ்வளவு டார்ச்சர் பண்ணாங்க. இப்ப என்ன அந்த, ஆமா, அதே இப்ப பண்ற அதே சரளாதேவி அண்ட் ஜெயஸ்ரீன்றவங்க ரெண்டு பேரும் கொடுத்த தொல்லை கொஞ்சம் நஞ்சம் இல்லை.
யாரு இப்ப பண்றாங்க? அதே ஆட்கள் தான். இந்த ரெண்டு பேரும் அம்மாவும் மகளும்.
அம்மாவும் மகளும் ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க.
சரி
அதுக்கப்புறம் அவங்க மூதெல்லாம் இருந்தாங்க, அவங்க எல்லாம் இப்ப இறந்துட்டாங்க. ஒருத்தர் வந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் இருந்தாரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல, யுவராஜ்னு, அவரெல்லாம் இறந்துட்டாங்க.
சரி
அவங்க பூர்வீகமே கொஞ்சம் இறந்து போச்சு. இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் இருக்கிறாங்க.
சரி.
இன்னொரு பொண்ணு ஒண்ணு இருக்குது உள்ள, அது ஃபாரின் போயிட்டு வந்தது. அது உள்ள வந்து கொஞ்சம் செமி ஆகி சங்கிலியில கட்டி வச்சிருக்கிறாங்க, உள்ள வச்சிருக்காங்க.
ஓ,
இதனால அது முடிஞ்சதுக்கு அப்புறம் பக்கத்துல ஒரு அவங்க வந்து ஆலந்தூர் கோர்ட்ல தோத்து போச்சு இவங்க போட்ட கேஸ். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஹைகோர்ட்டுக்கு போனாங்க.
கேஸ் அவங்க போட்டாங்களா நீங்க போட்டீங்களா?
அவங்க போட்டாங்க.
அவங்க போட்டாங்க.
நாங்க கவுண்டர் கொடுக்கணும், முனிசிபாலிட்டி கவுண்டர் கொடுத்தது. கொடுத்து வந்து ஆலந்தூர் கோர்ட்ல டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இது வந்து அவங்க எந்த விதமான ஆதாரம் இல்ல, கோர்ட் நேரத்தை வீண் அடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு. அவங்க உடனே அவங்க வந்து எதுக்கு போனாங்க, ஹைகோர்ட்டுக்கு போனாங்க. ஹைகோர்ட்லயே வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு எந்த விதமான ஆதாரம் கிடையாது, அது கோயில் சொத்து தான் அப்படின்னு. அவங்க மறுபடியும் வந்து ஹைகோர்ட் பெஞ்சுக்கு போனாங்க.
சரி,
பெஞ்சுக்கு போன உடனே நீங்க அந்த குளத்தை எடுக்கலாம், நீர் ஆதாரத்துக்கு இது முக்கியமான தேவை அப்படின்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து அந்த குளத்தை எடுத்தோம்.
கோயிலுக்கு சாதகமா தீர்ப்பு வந்துருச்சு.
கோயில் சாதகமா தீர்ப்பு வந்துடுச்சு.
சரி,
நாங்க வந்து அதுக்கப்புறம் அதை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் பக்கத்துல அந்த பஜனை கோயில் இருந்தது. அது வந்து ரொம்ப சிகில் அடைஞ்சு ரொம்ப பாழடைஞ்சு இருந்தது. அதை நாங்க 6 கால பூஜை செய்யறோம்னு சொல்லிட்டு இந்த அம்மா இதே சரளாதேவி கோர்ட்ல வந்து சொன்னாங்க.
ஜெய்
ஆமா, இதுல ரொம்ப பழுதடைஞ்சு போயிருக்குது, எப்படி நீங்க ஆறுகால பூஜை நடத்துவீங்க அப்படின்னு சொல்லி இதை கட்டி அதையும் கட்ட குளம் எப்போ எடுக்கிறீங்களோ அப்ப இதையும் நீங்க சேர்த்து எடுத்துருங்க கட்டிடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க.
சரி.
கோர்ட்டு மூலமா, ஹைகோர்ட் மூலமாவே அதையும் கட்டி முடிச்சிட்டோம். அது கட்டி முடிச்சோடனே அதுக்கப்புறம் அது பக்கத்துல வாகன குடோன் இருக்கு. அந்த வாகன குடோன் எங்களுக்கு வந்து மறுபடியும் இன்னொரு கேஸ் போட்டாங்க.
இப்ப பூட்டி கிடக்க அந்த இது.
அந்த போட்டி எதிர்க்க போட்டி இருக்குது.
சரி, பார்த்தேன் பார்த்தேன்.
அங்க ஒரு காரை ஒண்ணு எட்டாவது நிக்க வச்சு, அம்பாசிடர் காரை நிக்க வச்சுட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் போக விடாம கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமா அங்கேயே நின்னுது.
ஓ
ஆனா ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு. அது என்ன ஜட்ஜ்மெண்ட் வந்தா 7/7/23 உங்க பெட்டிஷன் நாங்க டிஸ்மிஸ் பண்றோம்னு அவங்க வந்துடுது.
ஓ, அவங்க போட்ட மனுவை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க.
வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க.
சரி
டிஸ்மிஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் 1.5 வருஷமா உள்ள நுழைய முடியாம ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் இந்த இது நாங்க வயசு எங்களுக்கு ஒரு ஆர்டர் ஒண்ணு வந்து ஒரு 7 பேர் கொண்ட குழு ஒண்ணு HRNC போர்டுல அங்கீகரிக்கப்பட்டு அது ரெகக்னைஸ் பண்ணி ஆர்டர் போட்டு இங்க நாங்க இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல அது உள்ள வந்து வாகன குடம்லாம் வெளியே மழையிலையும் வெயிலையும் காயுதுன்னு சொல்லிட்டு அவன் எடுத்து போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்தோம். 1க்கு 2 முறை 3 முறை 4 முறை போயிட்டு அதுக்கப்புறம் காவல்துறை அதிகாரிகளுடைய முன்னிலையிலே அந்த காரை எடுத்து வெளியே வச்சுட்டோம்.
சரி.
அது அந்த பிரச்சனை. அது 3வது கேஸ். இது 4வது கேஸ்.
ஓ
இங்க இருந்தது யாருன்னு கேட்டீங்கன்னா மிஸ்டர் தரணிபதினு ஒரு டாக்டர் இருந்தாரு.
சரி
அவரும் அவர் ஒய்ஃபும். அப்போ வந்து நான் சொல்றது வந்து 40 வருஷத்துக்கு முன்னாடி.
சரி.
அப்ப வந்து கொஞ்சம் நல்ல பில்டிங், கொஞ்சம் சேத்துல கட்டின பில்டிங் இருந்தாலும் நல்லா கொஞ்சம் ஒரு மாதிரி டாக்டர் இருந்தாருன்னா அப்ப பாத்துருங்களேன்.
ஸ்ட்ராங்கா இருந்தா
அவர் காலமானதுக்கு அப்புறம் அவருடைய தம்பி பாலாஜின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவரும் அவருடைய மனைவி சாமுண்டீஸ்வரி. அவர் பாலாஜியும் காலமாயிட்டாரு. சாமுண்டீஸ்வரி என்ன பண்ணிட்டாங்க, இனிமே வந்து எனக்கு வாழறதுக்கு உண்டான தகுதி இல்லாத இடமா இருக்கு, 2013 எழுதி கொடுத்துட்டாங்க. ஜட்ஜி கிட்டே எழுதி கொடுத்துட்டாங்க. என்னது, நீ இந்த இடம் வந்து எங்களுக்கு இனிமே தேவையில்லை, இது கோயில் இடம் தான், கோயிலே நீங்களே வச்சுக்கிடுங்க, ஏன்னா இது வாழ தகுதியற்ற இடமா இருக்கு அப்படின்னுட்டு அவங்க எழுதியே கொடுத்துட்டாங்க.
கோயிலே வச்சுக்கலாம்.
ஜட்ஜி அதை அக்செப்ட் பண்ணிட்டாரு.
சரி.
அதுக்கப்புறமா அது ஈபி போட்டாங்க. 2 தடவை ஈபி போடுறப்போ HRNC board கண்டுக்காம அப்படியே வேஸ்டா வச்சுட்டாங்க. ஈபின்னாக்கா இவரை என்ன சொல்லுவாங்க, அவரை கூட்டின்னு வந்து
ஜேஇ ஏஇ வருவாங்க.
அவங்க வருவாங்க. நான் கவர்மெண்ட்ல இருந்து பேரு என்ன சரியா ஞாபகம் வர மாட்டேன், அவங்கள வச்சு வெளியே காலி பண்ணணும்.
சரி.
அவங்கள அமீனா அமீனா கோர்ட்ல வச்சு காவல்துறையோட அனுமதியோட அது கொஞ்சம் காலி பண்ணணும்.
ஓ, கோர்ட்ல உள்ள அமீனா வச்சு.
2 தடவை ஆர்டர் போட்டு 2 தடவை வந்து அவங்க பண்ணல, HRNC board பண்ணல.
சரி.
இப்ப 3வதா நாங்க போன வாரம் போய் ஜட்ஜி கிட்ட முறையிட்டோம். அவரு என்ன கேட்டாரு, 2 தடவை ஈபி கொடுத்தனே எதுவுமே பண்ணலையே, இப்ப வந்து ஈபி கேக்குறீங்களே, இடிச்சிட்டு வந்து அந்த போர்டை நட்டுட்டு என்கிட்ட வந்து எட்டான் காமி அப்படின்னுட்டாரு.
ஓகே.
அவர் சொன்னதன் பேர்ல இப்ப நாங்க இடிச்சிருக்கோம், அந்த போர்டை வச்சுட்டோம்.
இந்த போர்டு வச்சுட்டீங்க. சரி.
இப்ப வந்து எந்த வித இனிமே வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா அவங்க வந்து பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா,
இல்ல, இப்ப கோயில்ல இவ்வளவு பேர் இருக்கீங்க, கோயில் நிர்வாகம் இருக்கு, அறநிலையத்துறை கண்ட்ரோல்ல கோயில் இருக்கு அப்படிதானே?
ஆமா,
அவங்க கண்ட்ரோல்ல இருக்கு, கண்ட்ரோல்ல இருக்கு.
ஆமா ஆமா, அறநிலைத்துறை கண்ட்ரோல்ல தான் இருக்கு.
இந்த தெருல உள்ள மக்கள் இவ்வளவு பேர் இருக்கீங்க, இவ்வளவு பேரை மீறி அந்த 2 பேர் அவங்க இவ்வளவு டார்ச்சர் பண்றாங்கன்னா அவங்களுக்கு பின்னணி யாரு, அவங்களுக்கு பேக்ரவுண்ட் யாரு இருக்கா?
ஆமா, எங்க அவங்க ஒரு 2-3 பேர் எங்க கோயில் வீட்டுல இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது பாதகம் வந்துருமான்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க, வேற ஒண்ணும் இல்லை.
ஓ சரி, ஓ
ஆமா, அதுதான் காரணம். அதான் யாருமே வரல.
ஓஹோ சரி சரி.
இப்ப யாரெல்லாம் கொஞ்சம் வந்து வாங்க கோயில்ல கட்டுங்க, இந்த இடத்துல கட்டுங்கன்னு சொன்னாங்களோ அவங்க எல்லாம் பேக் ஆயிட்டாங்க.
ஏன்னா நான் ஒரு வீடியோ பார்த்தேன். இந்த கோயில்ல இருந்து நீங்க செங்கலை இறக்கி வைக்கிறீங்க, அவங்க அம்மாவும் பொண்ணும் சேர்ந்து அந்த செங்கலை பூரா கீழே தள்ளி விட்டு லாரியை இறக்க விடாம போயிட்டாங்க.
செங்க அப்படி கீழே தள்ளி விட்டு எல்லாம் பாதி பாதி ஆகி போச்சு. பாதி பண்ண
இதே மாதிரிதான் எந்த வேலையும் பார்க்க விடாம இடைஞ்சல் பண்ணிட்டே இருக்காங்க.
இடத்தில் பண்ணிக்கிட்டே இருக்காங்க சார்.
சரி
அதாவது சார், ஈவன் தோ ஒரு எவிடன்ஸ், ஒரு சின்ன எவிடன்ஸ் கூட இல்லாம எப்படி ஒரு லேடியால இந்த அளவுக்கு பண்ண முடியும்ன்றது என்னால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல.
சரி.
அதுக்கு ஒரே ஒரு காரணம் மைனஸ் பாயிண்ட் அவர் லேடிஸ், அது ஒண்ணுதான். அதை தவிர வேற எதுவும் கிடையாது சார். 4 முறை காவல் நிலையத்துல எங்களுக்கு அழைப்பு வந்தது. நீங்க உங்க ஆதாரத்தை தான் எடுத்துட்டு வந்து கொடுங்க.
எந்த ஸ்டேஷன்ல?
S1 காவல் நிலையம் பரங்கிமலை, ஆமா, சென்ட் தாமஸ் மவுண்ட், இங்கதான் ஆலந்தூர்ல தான் இருக்கு.
சென்ட் தாமஸ் மவுண்ட்ல. சரி
மவுண்ட்ல இல்ல, பக்கத்துல தான் இருக்கு.
சரி
நாங்க ஒரு 4 தடவையும் என்கொயரி பண்றப்பெல்லாம் எங்களுடைய ஆதாரங்களை நாங்க காமிச்சோம். அந்த பையில இருக்கு அந்த ஆதாரம் நான் சும்மா கூட இப்படி காமிக்கலாம், எடுத்துமே கொடுத்தோம்.
சரி.
இவங்க வந்து 4 தடவை ஆதாரம் கொடுக்கல.
ஓ
கடைசியா 5வது தடவை, ஆமா இந்த தானே காட்டுவாங்க.
சரி, அவங்க ஆதாரம் இருந்தா தானே காட்டுவாங்க. சரி.
கடைசியா ஏசி மிஸ்டர் முரளின்னு ஒருத்தர் இருந்தாரு, ஏசி முரளி, அவர்கிட்ட போனோம். அவர்கிட்ட போய் எங்களுடைய ஆதாரத்தெல்லாம் கொடுத்தோம். அவர் என்ன சொன்னா, இன்னும் 2 நாள்ல உங்களுக்கு வந்து ஆதாரத்தை நான் காமிக்கிறேன், அப்படி இல்லைன்னா நீங்க இடிச்சிடுங்க, நானே வேணா வரேன் அப்படின்னு சொன்னாரு.
சரி சரி
2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, 4வது நாள் ஜேசின்னு ஒரு மேடம் இருக்காங்க. அவங்க வந்து நல்லபடியா சொன்னாங்க, நீங்க வேலையை பாருங்க, தூக்குறும் பண்ணிக்கிட்டோம், நல்லா நல்லா நல்லபடியா நடந்திருக்கு.
சரி.
ஏன்னா இந்த இடம் வந்து இடிக்க கூடாது, 200 வருஷத்துக்கு மேல இருக்கிற கோயில் இடிக்க கூடாது, நீங்க லிப்ட் பழமை வாய்ந்த கோயில், நீங்க லிப்ட் பண்ணிக்கன்னு சொன்னாங்க.
கோயில் பழமை வாய்ந்த கோயில்.
5 அடிக்கு நாங்க எழுதி கொடுத்து லிப்ட் பண்ணோம்.
ஓ, பள்ளமா இருந்த கோயில வெளிப்பட்டு.
இது அந்த ரோட்டை விட 1.5 அடி கீழே இருந்தது.
சரி
தண்ணி வந்து எல்லாம் என்கிட்ட வீடு எல்லாம் கொஞ்சம் இருக்கு, முழு முழங்கால அளவுக்கு தண்ணி வந்துருச்சு. அதனால இதை வந்து நீங்க லிப்ட் பண்ணுங்க, ஒரு 5 அடிக்கு லிப்ட் பண்ணுங்க. நாங்க 4 அடி தூக்குறப்போ அந்த 4 அடியிலேயே வந்து ரோடுல ஒரு 5 படிக்கட்டு வந்துருச்சு. நீங்க இன்னும் 5 அடி தூக்குனீங்கன்னாக்கா ரோட்டுக்கான வந்துடும், 4 அடி போதும்னு HRS போர்டுல சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்க.
இதை இடிச்சதெல்லாம் எடுத்து போய் ஜேசிக்கு நாங்க போட்டோ அனுப்பிச்சோம் மேடம்க்கு. அவங்க வந்து மிக்க மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு ரிப்ளை பண்ணியிருக்காங்க.
ஓகே சரி சரி.
இதுதான் சார் நடந்தது. என்ன அழிவுங்க, அடுத்த மாசம் 9ஆம் தேதி வர 9ஆம் தேதி மார்ச் மாசம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாங்க வந்து கும்பாபிஷேகம் வச்சிருக்கோம்.
என்னைக்கு கும்பாபிஷேகம் வச்சிருக்கீங்க? சரி சரி.
எங்களை கிட்டத்தட்ட 28 நாளா இந்த வேலை செய்ய விடாம பாருங்க, இன்னும் அரைங்குறமா தான் இருக்கு.
ம்
இன்னும் ஒரு மிஞ்சி மிஞ்சி போனாக்கா இன்னும் ஒரு 12 நாள் தான் இருக்கு.
சரி
இந்த 12 நாள்ல எங்க வேலை செய்ய விடாம பட்ட கஷ்டங்கள் நான் என் லைஃப்ல படவே இல்லை சார். நானும் எவ்வளவு சோசியல் சர்வீஸ் பண்ணியிருக்கேன், என்ன இவ்வளவு கஷ்டப்பட்டு இல்லை.
சரி.
இந்த குளம் எடுத்ததுல இருந்து, அதுக்கப்புறம் இருக்க அந்த பஜனை கோயில்ல இருந்து, அதுக்கப்புறம் இருக்க வாகன குடம்ல இருந்து, இன்னும் கூட வாகன குடம்ல வந்து திறந்து விடல சார் அவரு. ஈவோ கிட்ட கீ இருக்குது. நான் கேட்டாக்கா நான் தொலைச்சிட்டேன் அப்படிங்கிறார் சார்.
ஓ,
தொலைச்சிட்டேன் சார், எங்கேயோ போயிடுச்சு அப்படின்றாரு அவர்.
ஈஓ பேர் என்ன?
மிஸ்டர் செந்தில்னு ஈவோ அவர் தான் சார் திறக்கணும்.
செந்தில் தான் ஈஓ.
அதை நாங்க போட்டாலும் உடைக்கக்கூடாது சார்.
சரி,
நாங்க போட்டு வச்சோம்னா அது தவறான காரியம் ஆயிடும்.
பண்ணக்கூடாது.
அவங்க வந்து வந்து எந்த விதமான சார் இத்தனைக்கும் பக்காவா டிஸ்மிஸ் ஆகி நான் அந்த காரியம் காவல்துறை அதிகாரி உதவியோட எடுத்துட்டு இப்ப அது வந்து திறந்து விடுங்கன்னா ஒருத்துமை உள்ள போய் அந்த வாகன அந்த குளத்தாண்ட காயுது சார். ஏன் பல ஆயிரக்கணக்கான ரூபாய் சொத்து அந்த அந்த வாகனம் வந்து வெயிலையும் மழையிலும் காயுது. எடுத்து உள்ள வைக்கலாம் பார்த்தா திறக்க மாட்டேன்றாரு சார். இதனால என்ன அவருக்கு லாபம்னு எங்களுக்கு தெரியல. நாங்க பப்ளிக் சர்வீஸ் தான் பண்றோம்.
சரி, அவரை விட மேல் அதிகாரி இருப்பாங்கல்ல, அந்த யாரோ ஒரு லேடி சொல்றீங்க இல்லையா மேடம், அவங்கள்ட்ட போய் சொல்லலாம்ல, இந்த மாதிரி திறக்க மாட்டேங்காரு, எங்களுக்கு திறந்து விட்டா நாங்க இதெல்லாம் பண்ணணும், நீங்க அவங்கள்ட்ட கேட்கலாம்ல.
மேல ஆமா ஜெய்சி அவங்க வந்து என்ன ஒரு எங்களை வந்து அந்த குழு கிட்ட வந்து நீங்க நல்லா தூக்கிறீங்க பாராட்டு தான் கிடைச்சதே தவிர இத நாங்க இல்ல கரெக்டு
இல்ல இல்ல, அது தப்பா சொல்லல, அதை திறக்கலன்னு சொல்றீங்க இல்லையா வாகன கூட சாவி அவர் தான் வச்சிருக்காரு, நீ கொஞ்சம் வாங்கி அதை திறந்து என்ன கொஞ்சம் அவங்கள்ட்ட ஒரு ஆர்டர் போடுங்கன்னு நாங்க நீங்க கேட்கலாம்ல அவங்கள்ட்ட.
வச்சிருக்காரு. அது இனிமே காக்கணும் சார், அது காக்கணும் கண்டிப்பா. ஏன்னு கேட்டீங்கன்னா ஏற்கனவே சொல்லியாச்சு. முதல்ல இந்த வேலை முடிச்சிருந்தாக்கா எங்களுக்கு இந்த கும்பாபிஷேகம் முக்காவாசி நடந்த மாதிரி இந்த வேலை முடிஞ்சதுன்னா.
இல்ல ஒண்ணும் இல்ல, நீங்க வேலையை ஆரம்பிச்சிட்டீங்க, கண்டிப்பா நல்லபடியா முடியும்.
ஆமா சார். சார் ஊர் மக்கள் ஒத்துழைப்பும் ரொம்ப அதிகம் சார். அவங்களும் வந்து எல்லாம் இந்த சின்ன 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 நம்ம இளைஞர்கள்லாம் இது கோயில் சொத்து நல்லா தெரியும். ஒரு கல்வெட்டு ஒண்ணு இருக்கு சார் அங்க.
ஆமா,
அந்த கல்வெட்டு இந்த சுப்பிரமணிய சாமி கோயிலுக்கு சொந்தமான இடம்னு கட்டிடம்னு இருக்கு.
இந்த இடத்துல இருக்கு.
அந்த இடத்துல இருக்கு. அதை போட்டு மூடிட்டாங்க.
இந்த புல்டோசர் கிளீன் பண்ணிட்டு இருக்காங்களா அந்த இடத்துல இருக்கு.
அந்த இடத்துல இருக்கு. அவங்க போட்டு மூடிட்டாங்க. காவல்துறை அதிகாரிகள்லாம் வர அவங்க அந்த சரளா தேவியும் அவருடைய பெண்ணு ஜெயஸ்ரீயும் அவங்க வந்து 75 வயசு ஆகிற என்ன வந்து எனக்கு ரொம்ப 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 சார், நாங்களாம் கௌரவமா வாழ்ந்த பொண்ணு சார்.
யாரு மூணாவது எதிர் வீட்டுல அந்த அசிங்கமா பேசுறாங்க.
நீங்க வந்தா இந்த தெருவில் நான் கவுன்சிலரா என் ஒய்ஃப் வந்தாங்க. நீ யாருக்கிட்டயா போயிட்டு இவ ஒரு ரூபாய் வாங்கினான்னு கேட்டு பாருங்க சார். என்ன அவ்வளோ அவ மாதிரி பேசுறேன் சார்.
நீங்க வருத்தப்படாதீங்க, அதெல்லாம் இருக்கு.
ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். ஒரு சின்ன பொண்ணு, நான் அதனால தான் அந்த பொண்ணுக்கு 42 வயசாகி கூட இன்னும் கல்யாணம் ஆகல சார்.
சரி, அது விடுங்க, நம்ம பாத்துக்கலாம், அது நடக்கும், இறைவன் இருக்கான்.
இல்ல சொல்றேன், இவ்வளவு இவ்வளவு மோசமா சார் பேசுவாங்க. ஒரு வயசான என்ன, நான் பப்ளிக் சர்வீஸ்ல ரொம்ப ஈடுபாடு உள்ளவன் சார். நான் சின்ன வயசுல இருந்து பெருந்தலைவர் காமராஜருடைய என்னுடைய அரசியல் ஆசனா ஏற்றுக்கிட்டு நான் வாழ்க்கையில் நடந்தவன் சார் நான்.
சொன்னீங்க. சரி,
இதுதான் சார் என்னுடைய இது. தயவு செய்து அவங்கள பத்தி கொஞ்சம் நீங்க வேண்டாம், முடிஞ்சு போச்சு, ஒன்னும் இது பண்ண வேண்டாம்.
பாத்துக்கலாம் சார், அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது, யாரும் தலையிட மாட்டாங்க, பாத்துக்கலாம்.
சரிங்க சார், ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
நல்லபடியா கும்பாபிஷேகம் நடக்கும்.
நல்லா ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.
வேலை அடிக்கினே இருக்கிறா.
நான் சொன்னேன் உன்னை இறக்காதுன்ட்டு.
வண்டி யாருது அது?
யாரு?
அடிக்காத. ஏன்
வேற வண்டி போட்டு இடிக்கிற யாரு நீ?
யா
ஏய், வண்டி யார் எடுத்தது?
நீ தானே இப்ப இடிக்கிற வண்டி போட்டு.
வண்டி யார் எடுத்தது?
வண்டியை போட்டு நம்ம வச்சுருங்க.
வண்டி யார் எடுத்தது?
காசை கொடுத்து வாங்க நானு.
ஏய், ஏன் காசு என் வண்டியாடா?
ஏய், வாய மூடு நீ.
என் வண்டியாடா?
சார், போலீஸ்காரங்க பாருங்க பாருங்க பாருங்க.
உன் வண்டி என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும்? என் வண்டி நிக்குது, ரோட்ல நிக்குது.
எடு முதல்ல.
ஏய், கீழே போடக்கூடாது.
என்ன?
கீழே போட்டா மண்டை உடைச்சு போடுவேன்.
சார், இங்க என்ன வண்டி எங்க சார்?
வண்டியை போட்டு வச்சுட்டு
வண்டி எங்க சார்? வண்டி எங்க சார்? ஏன் சார் நான் பார்க்கணும்?
வண்டி என்ன சார்?
அவன் என்ன சார் இது முதல்ல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண மாட்டாங்க சார்? என்ன சார் நடக்குதுங்க நியாயம்?
என் கார் வீட்டுக்கு நான் போயிட்டு டிசி கிட்டே கொடுத்து வந்துக்கிறேன்.
நியாயமா? ரொம்ப நியாயம் சிவா.
டிசி கிட்டே கொடுத்து வந்துருக்கேன். எப்படி சார் என்ன கேட்காம எடுத்தீங்க காரை?
வண்டியை போட்டு பாத்துருக்க நீ.
என்ன கேட்காம எப்படி சார் கார் எடுத்தீங்க?
நியாயஸ்ரீ, நியாயஸ்ரீ.
யார் எடுத்தது?
கல்ல எடுத்து உடைக்கிற, வண்டி உடைக்கிற.
வண்டியில போட்டு வச்சுனுக்குது. வந்து பார்த்து என்ன பண்றீங்க?
ஏன் சார்?
போலீஸ்காரங்க என்ன பண்ணுவாங்க சார்? எல்லாரும் வந்து வாங்க, மக்களே வாங்க, இந்த பொதுமக்களே வாங்க. என்ன அநியாயம் பண்றாங்க பாருங்க. எல்லாரும் வாங்க, முஸ்லீம்னு பார்க்காதீங்க, வாங்க, வந்து பாருங்க. இந்த அநியாயத்தை கேளுங்க, கேளுங்க, கேளுங்க.
இதோ பார்த்து தானே இருக்காங்க எல்லாம்.
யாரு
காசு கொடுத்து ஒரு பொருள் வாங்குறாங்க.
இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப அநியாயம் சார்.
சார்? எப்படி பண்ணுவீங்க? எப்படி சார் பண்ணுவீங்க?
இது எப்படி இந்த கார்? இன்ஸ்பெக்டர் யார் ரைட் கொடுத்தது?
போலீஸ் லேடிஸ் பிசி எடுத்து வந்து போட்டா பண்ணுங்க சார்.
சார் போலீஸ் சார், நீங்க இருந்து என்ன சார்?
என்னவா நீங்க பேசுறீங்க?
ஒரு லேடிஸ் இருக்காங்க, எங்க காரை எடுத்து போய் வச்சுட்டு அடிக்கிறாங்க.
உங்ககிட்ட காசு வாங்கிட்டு அநியாயம் பண்றாங்க. எங்க கார் எங்க இந்த காரு?
கார் எங்கங்க?